துபாயில் வயர் ஹார்னெஸ் பிரிவில் பணிபுரிய டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் மற்றும் டெக்னிக்கல் ஹெல்பர் அதிக அளவில் தேவைப்படுகிறார்கள். இந்த வேலைக்கு ஆயிரத்து நூறு திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. மேலும் இன்சென்டிவ் உண்டு. தங்குமிடம், போக்குவரத்து, கிச்சன் ஃபெசிலிட்டிஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. பத்து மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். இந்த பிரிவில் பணிபுரிய வயது வரம்பு இருபது முதல் முப்பத்தைந்து வரை இருக்க வேண்டும். இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். ஆங்கிலத்தில் பேச, படிக்க, எழுத தெரிந்திருக்க வேண்டும். பத்தாம் வகுப்பு, பன்னிரண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி ஆகியவற்றில் தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். முன் அனுபவம் தேவையில்லை. உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். உடலில் எந்தவிதமான ஸ்டீல் கம்பிகள் பொருத்தி இருக்கக்கூடாது. விருப்பமுள்ளவர்கள் passport copy, photo, biodata, certificate copy ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விபரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.